அன்புக்குரிய நேயர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தி சமாதானம் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு தோழர் கேட்கிறாரு, முஸ்லீம் அல்லாத ஒரு வீட்டில் தொழலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேயே தொழுகிறோம் இல்லையா, பஸ் ஸ்டாண்டில் தொழுகிறோம். அந்த இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு அந்த ஒரு துணியை விரித்து நாங்கள் அந்த இடத்துல தொழுகிற போது ஒரு முஸ்லீம் அல்லாத வீட்டில் தொழக்கூடாதா? அந்த இடத்தை விடவா மோசமாக ஆகிவிட்டது ஒரு முஸ்லீம் அல்லாதவருடைய வீடு. ஆக நபிகள் நாயகம் சொன்னார்கள், இந்த உலகமே ஒரு பள்ளிவாயல் என்று சொன்னார். இந்த உலகமே ஒரு தொழுமிடம்தான் மஸ்ஜித். இந்த உலகமே ஒரு மஸ்ஜித் தான். ஆக இறைவனை தொழுவதற்கு இந்த இடம் அந்த இடம் என்று எந்த இடமும் எங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லவில்லை. ஒருவேளை அந்த இடத்துல சிலைகள் அது இருக்கும் என்றால் அதை கொஞ்சம் மூடி வைத்துவிட்டு நாங்கள் அங்கே தொழுகை நடத்துவதற்கு எங்களுக்கு அனுமதி உண்டு. ஒரு வரலாற்று சம்பவத்தை சொல்லுகிறேன். ஜெருசலம் வெற்றி கொள்ளப்படுகிறது முஸ்லிம்களால். அப்போது அங்கிருந்த பாதிரிகள், உமர் நேரடியாக ஜெருசலத்துக்கு வர வேண்டும், அவரிடம்தான் நாங்கள் இந்த பொறுப்பை ஒப்படைப்போம் என்று அவர்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். உமர் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு ஜெருசலத்துக்கு வருகிறார். ஜெருசலத்தை சுற்றி பார்க்கிறார். தொழுகை நேரம் வந்து விடுகிறது. தொழுகை நேரம் வந்தவுடனே அங்குள்ள பாதிரிகள் சொல்கிறார்கள், கலீஃபா அவர்களே, நீங்கள் இங்கே தொழுது கொள்ளலாம், எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று உமரிடத்திலே சொல்லுகிறார்கள். உமர் சொல்லுகிறார், எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, ஆனால் நான் தொழ மாட்டேன். ஏன் தெரியுமா? ஒருவேளை நான் இங்கே தொழுதால் பிற்காலத்திலே வர்ற முஸ்லீமை சொல்லுவான், உமர் இங்கே தொழுதாரா, இது பள்ளிவாசல் தான், நாம் இது பள்ளிவாசல் தான், இது எங்ககிட்ட கொடுத்துருமா. ஆகவே அந்த காரணத்திற்காக சர்ச்சையை உண்டு பண்ணிவிடுமோ என்ற காரணத்துக்காக இங்கே தொழமாட்டேன் என்று சர்ச்சையை விட்டு வெளியே வந்தார். அங்கே ஒரு துண்டை போட்டு தொழுதார். இதுதான் வரலாறு. கடைசி என்ன ஆச்சுன்னா, அவர் தொழுத இடத்துல ஒரு பள்ளிவாசலையே கட்டிட்டாங்க பின்னால். அது இப்பவும் இருக்கு, மஸ்ஜிதுல் உமர். இறைவனுடைய அருளினால் சில ஆண்டுகளுக்கு முன்னர் நான் அங்கே சென்றிருந்தேன். ஜெருசலம் ரெண்டையும் பார்த்தேன். அவரை தொழச் சொன்ன அந்த சர்ச்சையும் பார்த்தேன். தொழமாட்டேன்னு மறுத்து வெளியே வந்து துண்டு விரித்து தொழுதார் அல்லவா, அங்கே கட்டப்பட்ட அந்த பள்ளியையும் பார்த்தேன். ரெண்டும் பக்கத்துலேயே இருக்கு. சர்ச்சுக்கு பக்கத்துலேயே பள்ளிவாசல் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆக இந்த சம்பவத்தை எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், எங்களுக்கு எங்கே தொழுவதுக்கு எந்த விதமான தடை, எந்த அசுத்தமான இடம் என்று ஒன்று இல்லை. அசுத்தமான இடம் சுத்தம் செய்து விட்டு தொழ வேண்டும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஆக எந்த சமுதாயத்தவர் வீட்டிலும் தொழுவதற்கு எங்களுக்கு அனுமதி உண்டு. அன்புக்குரிய நேயர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கேள்வி கேட்க விரும்பினால் உங்கள் கேள்விகளை கீழ்கண்ட தொலைபேசிக்கு வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் அனுப்பி வையுங்கள். தெளிவாகவும் சுருக்கமாகவும் எழுதி அனுப்ப வேண்டும். நீண்ட பத்தியை நீங்கள் எழுதினால் எங்களுக்கு சிரமமாக இருக்கும். தெளிவான முறையில் சுருக்கமாக எழுதி அனுப்புங்கள். ஒரே ஒரு நிபந்தனை, முஸ்லீம் அல்லாதவர்கள் மட்டும்தான் கேள்வி கேட்க வேண்டும். முஸ்லீம்களுக்கு கேள்வி கேட்பதற்கு வேறு பல வாய்ப்புகள் இருக்கின்றன. பள்ளி வாயில் கேட்டுக்கொள்ளலாம், இமாம்களை சந்தித்து கேட்டுக்கொள்ளலாம். ஆகவே இந்த இடம் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கானது. ஆகவே முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் உங்கள் கேள்விகளை எழுதி அனுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.